உறவுகளே எல்லோருக்கும் வணக்கங்கள். என்ன இந்த வீடியோன்னு சொன்னால், கடலுக்கு போய் மீன் பிடிக்க போகிறோம். வலை வேண்டிட்டு வந்து நாங்கள், சரியா? ரெண்டு வலை, அது டிஸ்கோ வலை என்று சொல்வார்கள். அப்போ அதை எடுத்துக்கொண்டு போய் கடலுக்கு போய் மீன் பிடிக்க போகிறோம். வேண்டிட்டு வந்து நாங்கள், இங்கே பாருங்கள், காசு கொடுத்து வேண்டினாங்க. இருபதனாயிரமோ பதினெட்டாயிரமோ அந்த வலை. அதுக்கு முதலாவது சாயம் போடணும், புது வலை தானே. இங்கே பாருங்கள், எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் கீழே போட்டிருக்கிறோம், அதை காட்டணும் உங்களுக்கு.
உங்களுக்கு தெரியுமா இது என்னண்டு?
நாங்கள் இப்போ
இது வந்து ரெண்டு வேலை, எந்த சொந்த வேலை, எந்தையும் போல்ண்டையும் நாயிலே.
ஓ நாங்கள் இப்போ மீன் பிடிக்க போகிறோம். ரைட், இதுதான் வலை. படியாக பாருங்க மக்களே.
மாமா எங்க
ஜம்போ. ஆ சரி, சாப்பிடுங்க.
ஜம்மு கச்சார்.
ஜம்பு இருக்கா?
இங்கே பாருங்க, புது வலையா, வெள்ளையாக இருக்கும். இப்படித்தான்.
அம்மா ஜம்பு இருக்காம்மா?
போனதை நம்ம என்ன செய்தாங்கன்னு சொன்னால்
ஜம்பு இருக்கான்னு பாருங்க அந்த மரத்துல.
போனதை என்ன செய்தாங்கன்னு சொன்னால் வேறொரு வலையை கொண்டு இப்போ இரவலா பண்ணிட்டு போனாங்க, வரவு பண்ணியிருந்த நாங்கள்.
இங்க மாட்டேன்.
ஓகே, அப்போ நாங்கள் கொஞ்சம் மீன் பிடிச்சிட்டு வந்த நாங்கள். அதே மாதிரி இந்த முறை நாங்கள் இங்கே பாருங்க, புதுசாக எல்லாம் புத்தா புதுசு இஎம்எல்லாம் இருக்குங்க.
இந்திய அதுல கிடக்கு மரத்துல.
இது என்னம்மா இது?
எடுத்து நாங்கள் இப்போ சாயம் துவைச்சு வேறு கலருக்கு கொண்டு வர போகிறோம். மஞ்சள் கலர் தான் சாயம் பண்ணியிருந்தோம் நாங்கள்.
ஜம்பு கிடக்கு ஆண்டு
இப்படியே போட்டோம்னு சொன்னால் வலை பழுதாக போயிருமோன்னு சொல்கிறார்கள். அதுக்காக நாங்கள் சாயம் போட்டு தான் காய விட்டு கொண்டு போய் மீன் பிடிக்க போகிறோம்.
அந்த மாம்பழம் கிடக்கு.
ஓகே, சாயம் போடுறத பார்ப்போம் என்ன மாதிரி என்று. சரி, இப்போ நாங்கள் சாயம் போட போகிறோம். வேறுங்க, சாயம் இருக்குது, மஞ்சள் கலரா சாயம். இதை கொண்டு போய் கிணத்தடியில் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க, எங்களோட கிணறு. ஓகே, இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம். விட்டுட்டு இந்த இருக்குது சாயம். சாயம் நான் நினைக்கிறேன் இது ஒரு இருநூறு கிராம். நான் ரெண்டு விலை, அப்போ ரெண்டு விலைக்கும் இருநூறு கிராம் கூட்டிகிட்டு தான் நினைக்கிறேன். நான் இருந்தாலும் பரவாயில்லை, நல்ல வடிவாக வரணுமன்றக்காக நிறைய வேண்டிட்டு வந்தேன் நான். இதை போடுவோம். வா, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே இது நான் நினைக்கிறேன் கெமிக்கல். கையால் நாங்கள் அலைகிறது வந்து கொஞ்சம் பிரச்சனை. சிலாக்கள் கையாலேயே அதை போட்டு கலக்குவாங்க. இங்கே பாருங்க, சாயம் அப்படியே போடுறேன். இல்லை, அந்த இருநூறு கிராமே போடுறேன். ஒரு ப நூறு கிராம் நான் நினைக்கிறேன் இருநூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவாய்க்கு சாயம் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு பாருங்க, மீன் பிடிச்சி நான் காட்டணுமன்றக்காக அவ்வளோ கஷ்டப்படுறேன்ட்டு.
ரைட், தண்ணியால் கலக்கும், அந்த சாரி கம்பால் கலக்குவோம் இதை. பாருங்க, வெளியில் ஒரு துளி தான் பட்டது, இப்படி கலர் ஆகிடும் தண்ணி. ஓகே, கலக்குவோம். ரைட், அப்படியா கலக்கியாச்சு. முதல்ல நான் நினைக்கிறேன் சுடுதண்ணிக்குள்ள ஏதோ போட்டு வலையெல்லாம் அவிப்பாங்க, ஏதோலாம் செய்வாங்க. எனக்கு இப்போ எல்லாமே மாறிட்டுது. இப்போ எல்லாம் நவீன காலங்கள் தானே, அப்போ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டுது. ரைட், இந்த இருக்கு வலை, தூக்கி போட்டோம்னா சரி. அதை
சுடுதண்ணி கேட்டா எப்படி போடுற?
இப்போ பச்சை தண்ணியை ஹரி காணுமா?
ஆ,
சுடுதண்ணி இப்போ தேவையில்லையா? ரைட், வலையை எடுத்தாச்சு. எடுத்து ஐயோ ஐயோ தனியாக ஒத்த கையில் பிடிக்கலாம் உங்களுக்கு. ம் போடுவோம் முள்ளுக்குள்ள. ரைட், கொஞ்சம் போட்டு நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற விட்டால் நல்லா. ரைட், இங்கே பாருங்க எப்படி கலர் பார்த்தீங்களா? வெள்ளையாக இருந்த வலை இப்படி கலரில் இருந்தது, அப்படி மஞ்சளாக மாறி வருது. ஏன் சாயம் போடுறேன்னு சொன்னால், இப்போ வெள்ளையாகவே அப்படியே வலையை போட்டாலும் கூடுதலாக நண்டு வந்து க இந்த வலையை நாசமாக்கிறோம், கடிச்சிருவோம்னு சொன்னாங்க. அதே நேரம் பழுதா போயிடும் வலைன்னு சொன்னாங்க. இது போராட்டி சொல்லுங்க சொல்லுங்க மாமா சட்டு பாருங்க அப்படி இந்த மஞ்சள்.
என்னது என்னது வந்ததா?
ம் வலை வலை மாமா போய் என்ன உனக்கு மீன் பிடிச்சோண்டு வாருண்ணா.
எனக்கு நான் மீன் பிடிக்க போகணும்.
நீங்கள் மீன் பிடிக்க போகிறீங்களா? ரைட், ஊற விட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு கூட ஊற விடுவோம்.
ஊட்டி விடு சுடு தண்ணி.
நான் கையில
ம் நான் சொன்னதானே கெமிக்கலாக இருக்குமென்னு சொல்லி அந்த இது இங்கே பாருங்க, இந்த கையெல்லாம் அப்படி இருக்குன்னு. கல் தண்ணி கை கலவை கலவை போகுதே இல்லை தண்ணியில். அந்த சாயம் கெமிக்கல் டக்குன்னு இப்படி க இதாயிரும், கலராயிரும். பாருங்க, டேஞ்சர். ஒரே இல்லை தானே, நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம். ஒருக்கா நீங்கள் க்ளோஸ் கை க்ளவுஸ் போட்டுட்டு சாயம் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பாதுகாப்பு. ஓகே. ஆ.
ஐயோ, எங்கெங்கே போகுது அது? வெயிட்டா இருக்கு. வத்தா நம்மால விலைக்கு நாங்கள் என்ன கூலி.